தம்பிக்கு சொல்றதான் சொன்னாப்ல, உலகத்திலேயே பேட்டிய ஒருத்தட்ட எடுத்தா அந்த வீடியோ போடுவாங்க. நேர்காணல் கண்டவர்கள் நேர்காணல் கொடுத்து நேர்காணல் கொடுத்தவர்கிட்ட நேர்காணல் எடுத்தவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு நேர்காணல் கொடுத்தவர் என்ன சொன்னாரு, நேர்காணல் எடுத்தவர் சொல்றாங்களா? ஏதாவது புரியுதா? அதுதான் கட்சி. அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழமா? அவர் கொடுக்க மாட்டாரா? அவருக்கு வீடியோ அலர்ஜியா? ஏன்னா வீடியோனா அவருக்கு வந்து ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொன்னாதான் நான் சாமி முன்னாடி மட்டும்தான் சைலண்டா பேசுவேன், சக்கடை முன்னாடிலாம் இல்ல. ஒரு தடவை முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்சை நான் லூஸ் தான் கேட்காது. ஒரு மனுஷன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்த்தன்மை காண்பதறிவு. உன்னுடைய சுய அறிவுக்குட்படுத்து. நான் ஒரு தடவை முடிவெடுத்தா என் பேச்சை நானே கேட்க லூஸ் தான் கேட்காது. இது ஒரு டயலாக்குன்னு கைத்தட்டி விசில் அடிச்சு யார் அடிச்சா பொறி கறங்கிறது பூமியில தெரியுதோ அவன்தான் தமிழ். அப்ப நீ இல்லல்ல. இப்படி எழுதி எழுதி அவன் என்ன ஆயிட்டான், மண்டைக்குள்ள ஏத்திட்டாப்புல, பஞ்சா ஏத்திச்சு. இப்ப எது பேசினாலும் பஞ்ச் தான் பேசுறது. பாசு நீங்க எல்லாம் களத்துல இல்ல பாசு, உங்களெல்லாம் பேச முடியாது பாசு. பாசுங்க வாங்க பாசு, களத்துக்கு நீங்க வாங்க பாசு, களத்துக்கு வாங்க. களம்னா என்ன என்று உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி காட்டும், நாம் தமிழர் கட்சி காட்டும். ஒரு மாநாடு என்றால் என்ன? இந்த பொதுக்கூட்டம் நடக்குது இந்த அனகாபுத்தூர்ல, கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டா பார்க்கலாம். கூட்டம் எவனாலையும் முடியாது, எவனாலையும் முடியாது. தன்னெழுச்சியாக மக்கள் வந்து நிற்கிறார்கள் என்றால் எங்களிடத்தில் உண்மை இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது. உங்களை மாதிரி கிடையாது. சீமான் அன்னைக்கு பெரியாரை வந்து புகழ்ந்து பேசினாரு, இன்னைக்கு பெரியாரை இகழ்ந்து பேசுறாரு. இதனால தமிழ்நாட்டுக்கான நஷ்டம் என்ன? ஆமா, பெரியார் எங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கல. வெரி நாங்க ரொம்ப பிராங்கா டிக்ளேர் பண்றோம், ப்ரௌடாவும் டிக்ளேர் பண்றோம். பெரியாரை எங்களுக்கு பிடிக்கலப்பா. ஏன் பிடிக்கல? நாத்தம் பிடிக்கிறது பிடிக்கல. 7 நாள் குளிப்பாரா ஒரு நாளைக்கு, பிடிக்கல. போ. அழுக்கு சட்டை பிடிக்கல, அழுக்கு சட்டை பிடிக்கல, தாடி பிடிக்கல. சுத்தபத்தமா வைகுந்தர் இருக்காரு, சுத்தபத்தமா முத்துராமலிங்கர் இருக்காரு, சுத்தபத்தமா எங்களுடைய வள்ளலார் இருக்காரு, சுத்தபத்தமா எங்க தாத்தா இந்தியாவினுடைய ஒடுக்கப்பட்ட சமூகத்துடைய முதல் பிரதிநிதி எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் இருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி எங்க தாத்தா அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதே சென்னையினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த எங்கள் தாத்தா MC ராஜா இருக்கிறார், அவரை பிடித்திருக்கிறது, கொண்டாடுகிறோம். உங்களை பிடிக்கல, I hate you, I love this fellows, அவ்வளவுதான் முடிஞ்சு. பிடிக்கலப்பா, பிடிக்காத காரணம் சொல்ல முடியுமா? பெரியாரை புகழ்ந்தார், இப்ப இகழ்றாரு.
பெரியார திருப்பி ஈவேராவை திருப்பி பெரியார் இல்ல ஈவேராவை படிச்சோம். ராமசாமியை ராமசாமி படிக்கும்போது ராமசாமி தப்பு தப்பா பேசியிருக்காரு. யார? தாயை பழித்தவனை தாய் யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்கிற எங்கள் தாத்தன் பாரதிதாசனுடைய கவிதைகளுக்கு இணங்க என் தமிழை காட்டு முராந்தி மொழி, உன் தமிழ் தாயா படிக்க வச்சால் ஒரு திருக்குறள் ஒரு முட்டாள், உன்னுடைய சிலப்பதிகாரம் ஒரு வேசிகாவியம், உன் தமிழ் தாயில் என்ன இருக்கிறது என்று எங்களை இழிவுபடுத்தி எங்களை பேசி எங்களை கேவலப்படுத்தியவன் ஈவே ராமசாமி என்பதனால் நாங்கள் கேள்வி கேட்கிறோம், விமர்சிக்கிறோம், தூக்கி போட்டு மிதிக்கிறோம். ராமசாமியை தூக்கிட்டு எவன் வந்தாலும் அவனை தூக்கி போட்டு மிதிப்போம். அதனாலதான் விஜயை மிதிக்கிறோம். 5 நிமிஷம் பேச சொல்லுங்க ராமசாமியை பத்தி. தமிழ்நாட்டை புரட்டி போட்ட நெம்புகோல், ஈரோட்டு கடப்பாறை, வேற யாரு? அவர் தான் நம்ம பெரிய யாரு? ஒரு பாத்தியில பஞ்சு. வெள்ளையர்களை காட்டுக்குள்ளே பதுங்கியிருந்து வீழ்த்தியது யாரு? அதுதான் நம்ம கொள்கை தலைவர் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் உனக்கு கொள்கை தலைவர். முன்ன பின்ன வேலு நாச்சியாருடைய வரலாறு படிச்சிருக்கியா படிக்கலையா? வேலு நாச்சியாருக்கு ஆன்மான்னு ஒண்ணு இருக்குன்னா ஃபர்ஸ்ட் மர்டர் நீ தான். First murder. எனக்கு பேய் பிசாசு மீது நம்பிக்கை கிடையாது. பல்வேறு குயில்கள், குயில்களா குயிலிடாது, குயிலி, குயிலிக்கு குயில்கள்ன்றாப்ல. அங்க இந்தி திணிப்புக்கு இந்தி திணிப்பான் யாரு? அந்த ஆதவர்ஜுனா, தமிழ் புலவர், தமிழ் பண்டிட்டு. இன்னொருத்தர் இருக்காப்ல 84. தமிழ்நாட்டுடைய கரகத்தை பாருங்க. 84 பேர் நமக்கு வந்திருக்காங்க. தலைவரை இட்டுன்னு போய் இட்டுன்னு தான் ரொம்ப நமக்கு நஷ்டமா இருக்குது. அதை பார்த்து மற்றபடி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குங்க. ஓ ராசா கூட்டு போறாசா அவனை போட்டுற கீட்டுற போறங்கிற மாதிரி கூட்டு போற. எப்பா ஏய் முடியல, உண்மையிலே முடியலங்க, முடியல, சத்தியமா முடியல. ஒரு கூடாரத்துல ஒருத்தன் தற்குறியா இருக்கலாம், ஒட்டுமொத்த கூடாரமா தற்குறியா இருப்பது. தர்க்கத்தில் எங்களிடத்தில் நீ வெல்ல முடியுமா? நீ என் குடும்பத்தை பேசலாம், எங்க மனைவி பிள்ளைகளை பேசலாம், எங்க அண்ணன் வீட்டை பேசலாம், எங்க கூட தர்க்கத்துல நீ வா. தந்தியோ மாலை முரசோ மக்கள் மன்றமோ மக்கள் அறமோ அங்க சூப்பர் ஸ்டார் நாம் தமிழர் கட்சி தாண்டா. அது எங்க எங்க நாங்களாவது கொஞ்சம் ராவடி, நானு தம்பி இடும்பாவனம் கார்த்தி அபுலா கார்த்திகை செல்வன் வந்து நாங்க கொஞ்சம் என்னன்னா கொஞ்சம் செருப்பை சந்திரத்தை போட்டு அடிக்கிறது, அவர் செருப்புல தேனை ஊத்தி அடிக்கிறது. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கடா அப்படின்னு. மருத்துவர்ல கொஞ்சம் படிச்சவர், அதுவும் பல மருத்துவர் சிரிச்சுக்கிட்டே அடிப்பாப்புல. கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? கிடையாது. பதில் இல்லாம என்ன பண்றான்? அவர்களுக்கு போட்டி, எங்களுக்கும் திமுக மட்டும்தான் போட்டி. திமுகவை வீழ்த்தணும், அதுக்கான காரணம் சொல்லு. திமுகவை இப்படி வீழ்த்துவோம், இதனால் வீழ்த்துவோம். நாங்கள் சொல்றோம் திமுக ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சி. ஏன்? கல்வி, மருத்துவம், தூய குடிநீரை இலவசமா கொடுக்காமல் என் மக்களை அடிமையாக வைத்திருக்கிறது 2000 1000 கொடுத்து. அதனால் உலகத்தரமான கல்வியை ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக கொடுப்போம். கார்த்திகேயன் சொன்னது போல எம்எல்ஏ பிள்ளையோ, எம்பி பிள்ளையோ, அமைச்சர் பிள்ளையோ அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க முடியும் என்கிற சட்டத்தை போடுவோம் என்று நாங்கள் சொல்றோம். அப்படி இருக்கா உங்ககிட்ட? மருத்துவம் அனைவருக்கும் தரமான சமமான சுகாதாரமான மருத்துவத்தை கொடுப்போம், உலக தரத்தை கொடுப்போம். காய்ச்சல் தொடங்கி புற்றுநோய் வரை அனைத்துக்கும் இலவச சிகிச்சை அளிப்போம் என்று கொடுக்கிறோம். சுகாதாரமான குடிநீர் அனைவருக்கும் கிடைக்கும் என்ற வாக்குறுதி கொடுக்கிறோம். தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்குவோம். ஒரு சின்ன நாடுங்க, சின்ன நாடு, குட்டி குட்டி நாடு, வெறும் கரும்பு, வெறும் தக்காளி, வெறும் பருத்தி, அதை வைத்துக் கொண்டு உலகத்தின் தலை சிறந்த நாடாக இருக்கும் பொழுது உலகத்தினுடைய கிண்ணம் போல, உலகத்துடைய இயற்கை கிண்ணம் போல இருக்கிற தமிழ்நாடு எல்லாம் விளையும்.